இவர் என்ன சொல்றார் கேளுங்கோ இந்திய பிரதமர். என்ன?
இனிய
இனிய
Inia Pongal Nalvazhthukal.
Pongal
பொங்கலை நல்லா ஆத்துங்கோ.
நல்லா அழுத்துக்கள்.
ஓ, நான் இந்த ஏப்பையாலே மாத்துனான், மாத்துனது ஏப்பையால ஆத்தி ஆத்தி தான் நாங்கள் பொங்குனாங்க. ஏனெண்டா அல்லது அடிப்பிடிச்சு போடும். அப்புறம் மோனம் கிண்டுனவன் அவன் கரும்பால கிண்டுனவன். இனிய பொங்கலை நல்லா ஆத்துங்கோ, ஆத்துங்க. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஓ, இதுதான் அந்த குதிரைக்காரன் மொழி என்று சொல்றது, இந்த வடநாட்டு மொழியை. நம்முடைய புதுக்கோட்டை பாவாணன் ஐயா சொல்வார், காத்தே ஹோ ஹோ தே ஹோ இப்படி கோஹோண்டு முடிகிறதால உங்களுக்கு இந்த நாக்கில் வராதண்டு. நம்ம ஆள் பாருங்க, ஜஸ்டின் ரூடோ முந்தின பழைய பிரதமர் பாருங்க, என்ன மாதிரி மனுஷன் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்றாண்டு. அவர் நல்லா கம்பு சுத்துவார். கம்பு சுத்துறாண்டா தெரியும் தானே, சிலம்பம் சுத்துவார், கொத்து ரொட்டி போடுவார். இப்போ வந்து பொண்டல் விட்டுட்டு போட்டால் உங்களோட ஒரு சிறிய இப்போ புதுசாக ஒரு பாட்டுக்காரியை பிடிச்சின்னு வந்திருக்கார், பாடு கட்டிக்காரன். பாருங்க என்ன மாதிரி சொல்றாரு பாருங்க, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மனுஷன் பாருங்க, விளையாட்டுகளை பாருங்க. மோடிஜி.
இனிய பொங்கல் நல்லா அழுத்துக்கள்.
Inia Pongal Nalvazhthukal.